தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு கிருஷ்ணா நகர் பகுதியில் அமைந்துள்ள தேய ராஜாகணபதி திருக்கோவிலில் விநாயகருக்கு சிறப்பு பூஜைகள் மற்றும் சிறப்பு தீபாரங்கள் நடைபெற்றது. விழாவில் முன்னாள் அமைச்சர் KOVILPATTI சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்து பக்தர்களுக்கு அன்னதானத்தை தொடங்கி வைத்தார். இதற்கு முன்னதாக கோவில்பட்டியில் விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு காமராஜர் நகர் பகுதியில் பாஜகவினர் மற்றும் அப்பகுதிகள் உடன் இணைந்து மக்கள் நாட்டு மக்கள் நலம் பெறவும் மழை செழித்து விவசாயம் பெருகவும் வேண்டி அப்பகுதி மக்கள் நூற்று எட்டு பால்குட ஊர்வலம் எடுத்து சிறப்பு வழிபாடு நடத்தினர். இப்பால்குடம் ஊர்வலத்தில் முன்னாள் அமைச்சர் KOVILPATTI சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ கலந்து கொண்டு ஊர்வலத்தை தொடங்கி வைத்தார். கருமாரியம்மன் கோவிலில் இருந்து தொடங்கிய பால்குடம் ஊர்வலம் கதிர்வேல் நகரில் விநாயகர் கோவிலில் உள்ள சிலைக்கு பாலை ஊற்றி சிறப்பு வழிபாடு செய்தனர். இந்த ஊர்வலத்தில் பெண்கள், சிறுவர், சிறுமியர் ஏராளமானோர் பங்கேற்றனர்.